ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டரும், தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர்லையும் தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கண்டிஷனில் வந்து பாலதள்ளி காய் வந்துருச்சுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாசர்பட்டிலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தோப்புக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது மரம் பக்கம் இருக்குதுங்க. எல்லாமே ஒரு நாலு டு நாலரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே வந்து பாலை வந்து இதே மாதிரி காப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே மாதிரி ஸ்கொயராக வந்துருங்க. செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. நம்ம தான் வந்து சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. த்ரீ ஒன் சர்வீஸ் வாங்கினாலே போதுமானதாக இருக்குங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்புக்கு வந்துருச்சுங்க. ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுசாக வந்து நல்லா காப்புக்கு வந்துருங்க. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கண்டிஷன் இருக்குதுங்க. எல்லா மரமும் காப்புலைங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு வரது ரொம்ப ரேராக தான் வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு காடு முழுசும் மாதிரி சொட்டு நீர் போட்டாங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துருங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு சுற்றி கம்பி வேலி போட்டு ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக போர்லேருந்து பார்க்குற அப்படி இருந்தாலும் பாய்ச்சிக்கலாங்க. ஏன்னா ஏரியா பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறனால வந்து டேரெக்டாக வந்து போர்லேயும் கூட பாய்ச்சிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராங்க. ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஒரு ஏக்கரா சேர்த்துங்க ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே போயிடலாங்க. இதே தோப்புங்க. உங்களுக்கு தென்னை மரம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு லைன் வருங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்குது முன்னாடி மட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது டு நூற்றி ஐம்பது அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க பூமிங்க.
இதே போர்வெல்லுங்க, சப்பில் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க அப்படின்னா ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்குங்க தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.